ஹாய், நாங்கள் வந்து திருச்செந்தூர் ட்ரிப்பு போகிறோம்.
நாங்கள் திருச்செந்தூர் போக போகிறோம். சொல்ல.
திருச்செந்தூர் போக போகிறோம். என்ன கோயில் அது?
காடு
என்ன சாமி? முருகன்.
முருகன்.
முருக்கன் இல்லை, முருகன்.
கொண்டு வாங்க சாமி ஃபுல்லா நம்ம உனக்கு சாமி ஃபுல்லா வெறுக்கெல்லாம் வைக்கக்கூடாது. வெறுக்கிற நெருப்புனா.
சரி போதும். நான் இது வந்துட்டு சோலோ ட்ரிப்லாம் கிடையாதுங்க, ஃபேமிலி ட்ரிப்பும் கிடையாது. நானும் என் ஃப்ரெண்டும் ரொம்ப நாளாக பிளான் பண்ணி திருச்செந்தூர் போகணும் அப்போ பேசிக்கிட்டே இருந்தோம். அவங்க வந்துட்டு அப்ராடில் இருக்காங்க, பக்ரைனில். 1 இயர்க்கு ஒரு வாட்டி வருவாங்க, இல்லைன்னா 3 இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி வருவாங்க. இந்த வாட்டி அவங்களுக்கு இங்கே கொஞ்சம் வேலை இருக்குன்னு வந்திருந்தாங்க. அட்லீஸ்ட் இந்த வாட்டியாவது போயிடலாம் அப்படின்னு 2 நாளாக பேசிகிட்டே இருந்தோம். டக்குன்னு கிளம்பிட்டோம். சரி ஓகே, பிளான் வந்துட்டு அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஒரு வாட்டி போயிட்டுலாம் பார்ப்போமே, இங்கேருந்து எப்படி இருக்குன்னு ட்ராவல் பண்ணி பார்ப்போன்னு அப்படின்னு எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. இந்த ட்ரெயினில் வந்து புக் பண்ணுவாங்க, ப்ரீ புக் பண்ணிட்டு போவாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் தேவையில்லைங்க. பெங்களூர்லேருந்து திருச்செந்தூருக்கு டேரெக்டாக வந்துட்டு ஸ்லீப்பர் பஸ் இருக்குது. இப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் தான். 1000 ருபீஸ்க்கு இங்கேருந்து திருச்செந்தூர் போகிறதுக்குலாம் பெரிய விஷயம். அதுவும் பஸ்ஸு பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு, எல்லா ஃபீச்சர்ஸும் இருந்துச்சு. வாட்டர் பாட்டிலு, ஏசி, பிளாங்கெட் முதற்கொண்டு கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் கம்ஃபர்டபுளாக போயிட்டு நல்லா ரீச் ஆச்சுங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலையில் 6 மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டோம். ஒரு நாள் முழுக்க நல்லா திருச்செந்தூர்லேயே தான் இருந்த மாதிரி இருந்தது. சாயங்காலம் 7 மணிக்கெலாம் என்ன பண்ணிட்டோம்னா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். பஸ்ஸு பார்த்திங்கன்னா ஒரு 7:30க்கெலாம் கிளம்பிடுச்சு. நான் பெங்களூருக்கு 7:30க்கு வந்துட்டேன் மறுநாள் காலையில். அப்புறம் வீட்டுக்கு வரும்போது ஒரு 8 o'clock ஆயிடுச்சு. எப்பயும் போல் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாம் பண்ணி ஆஃபீஸ்க்கு அப்புறம் ஜனனியை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்டாச்சுங்க. ரொம்ப ஈஸி ட்ராவலாக இருக்குது. இந்த பிஸியாக இருப்பாங்கள்ல ரொம்ப நாளாக அந்த மாதிரி போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நல்லா பிஸியாக இருக்க பீப்புள்ஸ்க்குலாம் ரொம்ப நல்ல விஷயம் இதெல்லாம் வந்துட்டு டக்குன்னு ட்ராவல் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டே பண்ண தேவையில்ல, போயிட்டு டக்குன்னு வர மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்துட்டு இப்போ இருக்குது. முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. அதனால் யாராவது பெங்களூர் வந்துட்டு திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி புக் பண்ணிவிட்டு போயிட்டு வாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு சும்மா இருக்கிற ஒரு நாள் தான் போயிருந்தேன். கார்த்திகை மாதம் வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஐயப்ப சாமி மாலை போட்டவங்களாம் நிறைய பேர் வருவாங்க. அந்த கூட்டம் மட்டும் இருக்குங்க கார்த்திகை, இந்த மார்கழி அந்த மாதம்லாம் அவ்வளோதான். அதுவும் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாஃப் இயர்லி லீவில் வந்துட்டு கண்டிப்பாக போகவே முடியாது. நான் எப்போ எப்போ கூட்டம் இருக்கும் இருக்காதுன்னு நான் சொல்லிடுறேன். மண்டே வந்துட்டு கூட்டமே இருக்காது, வெனஸ்டே கூட்டமாக இருக்காது, அதை மாதிரி ஃப்ரைடே வந்து கூட்டமாகவே இருக்காது. அதை விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு டியூஸ்டேவும் தேர்ஸ்டே அப்புறம் சாட்டர்டே சண்டே போனீங்கன்னா சாமியை பார்க்க முடியாது, ரொம்ப ஓவர் கூட்டமாக இருக்கும்.
இந்த டேஸ்லலாம் நீங்கள் வந்துட்டு போயிட்டு வாங்க. அதுவும் ஸ்கூல் லீவ் அப்போ வந்துட்டு கண்டிப்பாக போக வேண்டாம். அப்புறம் வந்துட்டு தேர்ஸ்டே வந்துட்டு கண்டிப்பாக போயிடாதீங்க. அப்போ வந்துட்டு என்ன ஆச்சுன்னா, தேர்ஸ்டே வியாழக்கிழமை முருகனுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல் டே இல்லையா? உள்ளூர்காரங்களே அவ்வளோ பேர் வருவாங்க. உங்களுக்கு வந்துட்டு ஒரு காலையில் ஒரு 5 மணிக்கே அங்கே போய் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் டிக்கெட்லேயே வந்துட்டு அவ்வளோ பெரிய லைன் நிற்கும். கோயிலை சுற்றி வர வரைக்கும் லைன் நிற்கும். நான் ஏற்கனவே வந்துட்டு பார்த்துருக்கேன் இந்த மாதிரி. அதனால யாரும் அப்போ போயிடாதீங்க. இந்த மாதிரி டேஸில் போங்க. ஒரு 1 டே ஆகும். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஒரு நாள் வந்துட்டு பெர்மிஷன் மட்டும் கேட்டுட்டு நீங்கள் போயிட்டு வரலாம். ஆஃபீஸ்க்குமே அந்த மாதிரி போயிட்டு வரலாங்க. நாங்கள் ஒரு 6 மணிக்கெல்லாம் வந்துட்டு ரீச் ஆகிட்டோமா. ஒரு ஆல்ரெடி வந்துட்டு என் ஃப்ரெண்டு இந்த ரூமில் வந்து ஸ்டே பண்ணியிருந்திருக்காங்க. இந்த ரூம் கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம உடனே ரிட்டன் போகிற மாதிரி தானே, சரி ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு ஒரு சின்ன ரூம் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம். ரொம்ப பக்கம்தான். இந்த கடை வீதிக்கு நடுவுலேயே வந்துட்டு இந்த ஹோட்டல் இருக்குது. அதில் வந்துட்டு இந்த லாட்ஜில் புக் பண்ணியிருந்தோம். ஓகே, பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. பரவாயில்லன்னு சொல்ல முடியாது, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா மொத்தமே 1300 ரூபா தான் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் வந்துட்டு 7:30 வரை வந்துட்டு எங்களுக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்துட்டு 6:30க்கெலாம் வந்துட்டு செக் அவுட் ஆகிட்டோம். குட்டியாக ஒரு பெட்டு, பாத்ரூம்லாம் செம்ம நீட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கபோர்ட்ஸ் நம்ம திங்ஸ்லாம் வைக்கிறதுக்கு ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக நீட்டாக இருக்குது. நல்லா இருந்ததுங்க. நம்ம வந்துட்டு நம்ம ஸ்டே பண்ண போகிறனால இது ஓகே தான். ஒரு குட்டி ஃபேமிலிக்கு ஒரு அம்மா அப்பா அப்புறம் குட்டி குழந்த தங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பரவாயில்லாம இருந்தது. நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா போன உடனே வச்சுட்டு நம்ம பீச்சுக்கு போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம் மொதல் நாளே. அதே மாதிரி நாங்கள் ப்ரெஷ்லாம் பண்ணிவிட்டு ஹிட்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ப்ரெஷ்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டு உடனே கடற்கரைக்கு வந்துட்டு போயிட்டோங்க. இப்போவே பாருங்கள், நான் வந்துட்டு 6 மணிக்கு வந்தோமா. 6 மணிக்கு வந்துட்டு டக்குன்னு நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் தான் இறங்குனோம். ஆட்டோ பிடிச்சிட்டோன்னே 6:30க்கெலாம் வந்து விட்டுட்டாங்க. ஒரு ப்ரெஷ் பண்ணிவிட்டு நாங்கள் டக்குன்னு போகலையுமே ஒரு 6:50 தான். ஒரு 15 மினிட்ஸில் நாங்கள் கிளம்பி அங்கே போயிட்டோம். வேகமாக போயிடலாம் அப்படின்ட்டு. எதுக்கு நாங்கள் வேகமாக போனோம்னா, அந்த கடலுக்குள்ளேருந்து அப்படியே சூரியன் உதயமாகும்ல, சன்ரைஸ் ஆகும்ல, அதெல்லாம் நான் சின்ன வயசில் ரொம்ப குட்டி வயசில் பார்த்தது. அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. சரி அதை பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் போயிருந்தோம். அப்போயே பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. அந்த 100 ருபீஸ் டிக்கெட் தான் அந்த லைனு, எவ்வளோ பெரிய லைன் பார்த்தீங்களா? அப்புறம் போகும்போது நிறைய அங்கங்கே மயிலெலாம் நின்றுச்சு. அதெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் யானையை வந்துட்டு இந்த வாட்டி வெளியில் நிப்பாட்டியிருந்தாங்க. அந்த ஒரு சுச்சுவேஷன் நடந்துச்சுல்ல, யானையை அவங்களோட பாகனையை வந்துட்டு அடித்து கொன்னுச்சுல்ல. அதுக்கப்புறம் இப்போ தான் வெளியில் விட்டுருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் பக்கத்தில் போகவே ரொம்ப பயமாக இருந்துச்சு. தூரமாக நின்று ஒரு 5 மினிட்ஸ் கூட நிற்கல, சும்மா அப்படியே பார்த்துட்டு நாங்கள் போயிட்டோங்க. ஆனால் பயப்படாமல் எல்லாருமே வந்துட்டு எப்பயும் போல் ஆசீர்வாதம்லாம் வந்து வாங்கிக்கிறாங்க. ரொம்ப தைரியம் தான். ஆனால் எனக்கு வந்துட்டு ரொம்ப பயமாக இருந்துச்சு. நான் ஓரளவு பெரிய யானையாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் பார்த்தேன்னா டேரெக்டாக பார்க்கும்போது தான் தெரியுது ரொம்ப குட்டி யானை. இது வந்து எப்படி வந்துட்டு அடித்து கொன்றிருக்கும். ஆனால் நிஜமாவே நியூஸில் சொன்ன மாதிரி தெரியாமல் தான் பண்ணியிருக்கும் போல், பாவம். அதுக்கப்புறம் பீச்செல்லாம் போயாச்சு. அந்த சங்கு இருக்கு இல்லையா, அது வந்துட்டு என் ஃப்ரெண்டு வாங்கலாமான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்ருக்கேன். இந்த வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்னா அந்த முகம் வந்துட்டு விநாயகர் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குட்டி சங்கு வந்துட்டு ஒரு 150 ருபீஸ் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்த்துட்டு அதை வீடியோ எடுத்துகிட்டு வச்சுட்டு வந்துட்டோம். அப்புறம் நாங்கள் கடற்கரைக்கெலாம் வந்துட்டோமா, முன்னாடி மாதிரியே இல்லவே இல்லை. கடற்கரையெல்லாம் ரொம்ப வந்துட்டு சேஞ்சஸ் இருந்துச்சு. அப்படியே உள்ளே தள்ளி இருந்தது. இவங்க வந்து தோண்டி வச்சுருக்காங்களா இல்லைன்னா கடல் வந்துட்டு உள்ளே போயிருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் எப்பவும் போல் எல்லாருமே குளிச்சுட்டு தான் இருந்தாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் ஒரு பர்டிகுலர்ஸ் தூரம் வரைக்கும் போய் குளிப்பாங்க. அந்த மாதிரி யாருமே குளிக்கவே இல்லை. ஏதோ கொஞ்சம் பயம் எல்லாத்துக்குமே இருக்கா என்னன்னு தெரில. முன்னாடிலாம் அந்த மாதிரி இல்லை. அதே மாதிரி இந்த கடலோட அந்த தண்ணியோட கலர்லாம் ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டு இருந்துச்சு. முன்னாடிலாம் இப்படி இருக்கவே இருக்காது. அந்த ஸ்கை வந்து என்ன கலர் இருக்கோ அதே கலர் தானே கடல் இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி கலங்கி போன போது நல்லாவே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் பரவாயில்ல, கொஞ்சம் நியூஸ்லலாம் காமிக்கும்போது ரொம்ப குப்பை அந்த மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் சுத்தமாக தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க போல். ஜனனிக்கு வந்துட்டு பயங்கரமாக ஆசையாக இருந்துச்சு அதுக்குள்ளே போய் குளிக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் நாங்கள் 2 பேரும் மட்டும்தான் போயிருந்தோம். இவளை வச்சுட்டு இருக்க முடியாது, வந்துட்டு உள்ளே போய் தண்ணி இதாக குடிச்சிட்டு நல்லா சளி பிடிச்சிக்கணும். நல்லா பனி தான் அடிச்சு. ஆனால் நாங்கள் நினச்ச மாதிரி அந்த சன்ரைஸ்லாம் வெளியே வரவே இல்லை. கொஞ்சம் நின்று நின்று பார்த்தோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஏன்னா வந்துட்டு ஹோட்டலில் காம்ப்ளிமெண்ட்ரியாக பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. எவ்வளோ மணி நேரம்னா 7:30லேருந்து 9:50 வரைக்கும் தான் சொல்லியிருந்தாங்க பிரேக்ஃபாஸ்ட்டு. டைம் முடியிறக்குறையும் போய் சாப்பிட்றலாம் அப்படின்னு கடல்லேருந்து ஃபாஸ்ட்டாகவே நடந்து வந்துட்டு சாப்பிட்டுட்டோம். ஒரு 8 மணிக்கெலாம் வந்துட்டோம். வந்துட்டு குளிச்சுட்டு அப்படியே ஒரு சின்னதாக மேக்கப்லாம் பண்ணிவிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோங்க. ஒரு 9 மணிக்கு 9:30க்கெலாம் வந்துட்டு லைனில் போய் நின்றுடலாம். அப்போ அது வந்துட்டு ஓரளவு நம்ம ஒரு 12 மணிக்குள்ளேயாவது வெளியில் வர முடியும் சாமி கும்பிட்டுட்டு அப்படின்ட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அதே மாதிரியே கிளம்பியாச்சு. இதுதான் என்னோடய அவுட்ஃபிட். சும்மா ஒரு லெகின்ஸும் ஒரு டாப்பும் வந்து போட்டுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ்க்கு முன்னாடி என்னோடய பர்த்டேக்கு வந்து எடுத்திருந்தேன். கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஷைனிங்காக அந்த மினிமலான டிசைனோட ஒரு இந்த டெம்பிள் லுக் மாதிரி ஒரு சும்மா ஒரு வளையல் ஒரு செயின்லாம் போட்டுக்கிட்டாச்சு. எப்போவுமே இந்த மாதிரி தனியாக போகிறோம் அப்படின்னா ஃபார் சேஃப்க்கு நான் மாங்கல்யெல்லாம் உள்ளே ரோல் பண்ணி பின் பண்ணிப்பேன். நான் வந்துட்டு போடாத மாதிரி தெரியும், ஆக்சுவலி அது உள்ளே தான் இருக்குது. அதுக்கப்புறம் லைனில் வந்து நின்னாச்சுங்க. 100 ருபீஸ் டிக்கெட்டில் தான் வந்திருந்தோம். பாப்பாவுக்கு வந்து டிக்கெட் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. 200 ரூபா தான் ஆச்சு. அங்கே போயிட்டு நிற்கிறோம் நிற்கிறோம் நின்றுட்டே இருந்தோம். ஒரு 9:30க்குலாம் உள்ளே வந்தோமா, 11:55க்கெலாம் வெளியில் வந்துட்டோம். பிரசாதம்லாம் கிடச்சிச்சு. இந்த வாட்டி பொங்கல் வந்து கொடுத்துருந்தாங்க. அதையும் அப்படியே சாப்பிட்டுட்டு அங்கேயே கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு எடுத்துட்டோம். இந்த தனியாக நம்ம கோபுரம் முன்னாடிலாம் அங்கே கேமராமேன் எடுப்பாங்க இல்லையா, அதில் வந்துட்டு ஜனனி வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். நான் வந்து சின்ன வயசில் நிறைய ஃபோட்டோ இருக்குது திருச்செந்தூரில் எடுத்த மாதிரி. இவளே எடுப்போம், இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ அவட்ட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். அதை ஃப்ரேம் பண்ணி நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு விலாகில் வந்துட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அங்கே ஆல்ரெடி நான் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டே போயிட்டேன் பெங்களூர்லேருந்தேன்ட்டு. பஸ்ஸில் கூட சாப்பிட்றதுக்கும் சரி, அங்கே போயிட்டு இந்த மாதிரி நடுவில் நம்ம கோவிலில் நடுவில் நிற்கும் போதும் சரி பசிக்கும், சின்ன குழந்தைலாம் வச்சுட்டு போகிறோம் இல்லையா, அதெல்லாம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் இந்த கவலையெல்லாம் கிடையவே கிடையாது. அங்கேயே எல்லாமே விற்கிறாங்க. வாட்டர் பாட்டில் முதற்கொண்டு எல்லாமே ஃபுல்லாக விற்கிறாங்க.
அவ்வளோதான், சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சுங்க. கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஒரு 7:30க்கு வந்துட்டு பஸ் வந்துடும், பஸ் ஸ்டாண்டுக்கு நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. திருச்செந்தூர் டு பெங்களூர் பஸ்ஸு. என் ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி, அப்படியே அவங்க வந்துட்டு பாதியில் இறங்கிட்டாங்க. வரும்போதும் பாதியில் தான் ஏறினாங்க. அப்படியே ஒரு டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோங்க. ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6:30க்கெலாம் நாங்கள் வந்துட்டு செக் அவுட் ஆகிட்டோங்க. ஒரு சிம்பிளாக டிஃபன் சாப்பிட்டுட்டு பஸ் ஏறிட்டு அப்புறம் பெங்களூர் வந்து ரிட்டன் வந்தாச்சுங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப குட்டி vlog தாங்க. இப்போ ஒன் டேயில் வந்துட்டு இந்த ட்ரிப் முடிஞ்சிச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் வந்துட்டு ஒரு டேலே முடிஞ்சிச்சு அப்படின்னு ஒரு ஃபீலிங்ஸ் இல்லை, டயர்டாகவும் இல்லைங்க. அடுத்த vlogல பார்க்கலாங்க.